ஒரு பொண்ணு அவளோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸையும் அவ வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போறா. அங்க பார்த்தா அந்த பொண்ணோட அம்மா தான் டோர் ஓபன் பண்ணி விடுறாங்க. அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் உள்ள போக சொல்லிட்டு இந்த பொண்ணு மட்டும் டோரை லாக் பண்ணிடுறா. உள்ள போயிட்டு அவளோட அண்ணன் டேவிட இன்ட்ரோ பண்ணி வைக்கிறா. அவ அண்ணன் பார்க்கவே ரொம்பவே வியர்டா இருக்கான். அது மட்டும் இல்லாம ரொம்பவே கொடூரமா சாப்பிட்டுட்டு இருக்கான். இதனால இந்த ரெண்டு பொண்ணுங்களுக்குமே கொஞ்சம் பயம் வருது. இப்ப இந்த பொண்ணுங்களுக்கு அவங்க அம்மா ஃபுட் எடுத்துட்டு வந்து தராங்க. ஆனா அந்த ஃபுட் பார்க்கவே ரொம்பவே வித்தியாசமா இருக்கிறதுனால இந்த ரெண்டு பொண்ணுங்களுமே சாப்பிடாம இருக்காங்க. இப்ப அந்த பொண்ணும் அவளோட ஃப்ரெண்டை பார்த்துட்டு சாப்பிடுங்க, ஏன் சாப்பிடாம இருக்கீங்கன்னு கேக்குறா. அதுக்கு அந்த ஃப்ரெண்டு பொண்ணும் நான் வெஜிடேரியன், அதனால எனக்கு இந்த ஃபுட்டு வேணான்னு சொல்றா. அந்த பொண்ணு இப்படி சொன்னதுனால டேவிடுக்கு ரொம்பவே கோவம் வந்து அந்த டேபிள அடிக்கிறான். இப்ப அந்த பொண்ணும் பயந்து போய் சாப்பிடுறா. அந்த ஃபுட்டும் ரொம்பவே டேஸ்டா நல்லா இருக்கு. அதனால இந்த பொண்ணும் அந்த அம்மா கிட்ட இந்த பீஃப் ரெசிபி எப்படி பண்ணீங்க ஆண்டின்னு கேக்குறா. அதுக்கு அந்த அம்மாவும் இது பீஃப் இல்லம்மா, இது மனுஷக்கறி, டேவிட்க்கு இதுனா ரொம்ப பிடிக்கும்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனேயே அந்த ரெண்டு பொண்ணுங்களுமே ரொம்பவே பயந்து போய் இருக்காங்க. அப்ப அந்த அம்மாவும் டேவிட் கிட்ட கறி எல்லாமே தீந்து போச்சுப்பா, இப்ப என்ன பண்றதுன்னு கேக்குறாங்க. உடனே டேவிடும் ஒரு கத்தி எடுத்து அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் வெட்டி கொன்னுடுறான்.